வணக்கம். இப்போ நம்ம erode மாமரத்துப்பாளையம் சைட் வந்து பார்த்துட்ருக்கோம். நான் சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் வந்து நம்ம concrete போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்டார்டர் concrete ஏன் அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே காலம் பாக்ஸு நம்ம மாட்டி போடுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ளது மெஷர்மெண்ட்டுக்காக இருக்கும் எல்லாமே. அப்போ காலம் பாக்ஸோட கீழ்கை வந்து கரெக்டாக இருக்கும், மேல்கை வந்து உங்களுக்கு தூக்கு இல்லாமல் நமக்கு முன்ன பின்ன இருக்கும். அதை வந்து தூக்கு சரி பார்த்தோம்னா நமக்கு வெர்டிக்கலாக நைன் டிகிரி கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வழக்கமாக பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டுக்காக பக்காவாக வருங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சோறு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் பலகை அடைச்சி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்னா கவர் வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது, கட்டுவேலை போடும்போது அந்த சந்தில் வந்து கலவை விழும். அது வந்து டெட் மாட்டர்னு சொல்லுவோம். அந்த டெட் மாட்டருமே வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ அது அப்படியே போடும்போது நமக்கு லோடு வந்து ப்ராப்பராக இருக்காது. இதனால் வந்து கிராக்ஸ் இந்த மாதிரிலாம் வரும். அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செங்கலை வந்து ப்ராப்பராக நனைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம கேஸ்டிங் பண்ணுறோம் அப்படின்னா செங்கல்லாம் வந்து கரெக்டாக நனைச்சிக்கணும். அப்போ தான் வந்து காயிண்டில் உள்ள ஈரத்தை வந்து அந்த செங்கல் வந்து சோறு வந்து உறிஞ்சாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதில் கவனித்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் அந்த மாதிரி கிடையாது. இதில் வந்து நம்ம ஸ்டீல் பாக்ஸ் தான் நம்ம மாட்டி போடுவோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வராது. இதில் வந்து கவர் ப்ளஸ் வந்து தூக்கு பார்த்துக்கிட்டோம்னா பக்காவாக போயிடும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம மற்ற வேலைகளையும் எடுத்துகிட்டு போவோங்க. மெயினாக நம்ம வந்து இந்த மாதிரி பொட்டி மாட்டி போடுறது தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ இங்கே நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டெக்ட் பண்ணுங்கள்.